அரவிந்தா, ஒரு ஆள் தலையில கை வைங்க.
இவ்வளவு பேர் போய் மொத்தமா ஏறலாமா?
ஓ ஓ ஓவர்லோடு தான், ஓவர்லோடு தான் காரணம்.
ஓவர்லோடு தான் சார். பத்து பதினோரு பேருக்கு மேல போயிருக்காங்க. பார்த்து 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 வாங்க வாங்க.
ஏம்மா, ஏம்மா, நீ நவுண்டுங்க, நீ நவுண்டுங்க. வர தூக்கி எல்லாரும் தூக்கி விட்டுவாங்க, வெளியே விட்டுருவாங்க. நீ நவுண்டுங்க, நவுண்டுங்க, நவுண்டுங்க. பார்த்து தலையை தலையை மேலே விட்டியாம தலையை கை வை. தம்பி தூக்கில தலையில கை வச்சு தூக்கு. தலையில கை வைங்க. அரவிந்தா, ஒரு ஆள் தலையில கை வைங்க.
இவ்வளவு பேர் போய் மொத்தமா.
Chennai மாதவரம் அருள்நகர் பகுதியில் லிஃப்டில் மாட்டிக்கொண்ட பதினோரு நபர்களை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்கும் காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். எந்த கட்டடத்தில் இப்படி லிஃப்ட்ல மாட்டிட்டு இருக்காங்க, எதனால இந்த சம்பவம் நிகழ்ந்தது, விரிவான தகவல்கள்.
Chennai மாதவரம் அருள் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கன்னிகா மகால்ல இன்று காலை வந்து நிச்சயதார்த்த சுப நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக ஆண்கள் மற்றும் பெண்கள் என பலர் வந்த நிலையில மொத்தம் பதினோரு நபர்கள் அந்த கட்டிடத்திலிருந்து மேலே செல்வதற்காக அதில் அமைந்துள்ள லிப்ட்ல வந்து ஏறியுள்ளனர். குறிப்பாக ஏழு பெண்கள் உட்பட நாலு ஆண்கள் என பதினோரு நபர்கள் அந்த லிப்ட்ல ஏறிய நிலையில அதிக பாரம் தாங்காமல் திடீரென லிப்ட் ஆனது நடுவிலேயே சிக்கிக் கொண்டனர். சுமார் ப பதினோரு நபர்கள் அந்த லிப்ட்ல வந்து சிக்கிக் கொண்ட நிலையில சுமார் பதினைந்து நிமிடங்களாக அவர்கள் அந்த லிப்டை திறப்பதற்காக போராடியுள்ளனர். குறிப்பாக இந்த லிப்ட் மாட்டிக்கொண்டதால அங்க இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு வந்து தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில மாதவரம் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து உடனடியாக கடப்பாறை மற்றும் பல உபகரணங்களை கொண்டு அந்த லிப்டை வந்து திறந்துள்ளனர். அப்போது அந்த பயத்தின் காரணமாக இரண்டு பெண்கள் வந்து அதுல மயக்கமுற்றதாக கூறப்படுகிறது. உடனாக உடனடியாக அந்த அந்த மயக்கமுற்ற பெண்களை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தற்போது நல்ல நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிக பாரம் தாங்காமல் தான் இந்த லிப்ட் லிப்டில் அவர்கள் சிக்கிக் கொண்டதும் வந்து போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து மாதவரம் போலீசார் இது தொடர்பாக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் மீட்கக்கூடிய இந்த காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகியுள்ளது.
நன்றி சாலமன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.